தம்பதியர் ஒற்றுமைக்கு அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே காமரசவல்லி என்னும் தலத்தில் உள்ள சிவனை வழிபட தம்பதியர் ஒற்றுமை உண்டாகும், நாகதோஷம் நீங்கும். முன்பு அர்ஜுனனின் பேரனான பரிஷீத்து மன்னன் வேட்டைக்கு சென்றார். அங்கு தவம் செய்து கொண்டிருந்த முனிவரின் கழுத்தில் இறந்த நாகத்தை மாலையாக அணிவித்து பரிகாசம் செய்தான். இதை அறிந்த முனிவரின் மகன் சாபமிட கார்கோடகன் என்னும் நாகம் கடித்து பரிஷீத்து இறந்தான். இதனால் இவனது மகன் ஜனமேஜயன் தன் தந்தை இறக்க காரணமான நாகர்கள் இனத்தையே அழிக்க மாபெரும் யாகம் செய்தான். அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள இத்தல சிவனை வழிபட்டு பிராயசித்தம் தேடிக்கொண்டது கார்கோடக நாகம். அன்றிலிருந்து சுவாமியின் பெயர் கார்கோடக ஈஸ்வரர், அம்மனின் பெயர் பாலாம்பிகை. கணவரான மன்மதன் தன் கண்களுக்கு மட்டுமே தெரிய வேண்டுமென சிவனிடம் வரம் பெற்றாள் ரதி. அதனால் இத்தலத்திற்கு ரதிவரபுரம் எனும் பெயர் ஏற்பட்டது. அரவனும் ராகு ஐயனே போற்றி, கரவாது அருள்வாய் கடும் துயர் போக்கி, இறைவா இன்பம் எதிலும் வெற்றி, ராகுதேவே இறைவா போற்றி.